Welcome to HRB Riya channel. வாங்க, இன்றைக்கி முட்டுக்காடு எம்ஜிஎம் போய் பார்க்கலாம். பாருங்கள், எம்ஜிஎம் சென்னை முட்டுக்காடு எம்ஜிஎம். பிள்ளைகள்லாம் கொண்டு போய் சென்னை போனதோட அந்த எம்ஜிஎம்மில் கொண்டு போய் சுற்றி காட்டினோம். பாருங்கள், நீங்களும் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. பொழுதுபோக்கான இடமா இருக்குது. டிக்கெட்டு வாங்கிக்கிட்டு உள்ளார்க்க போயாச்சு. எம்ஜிஎம்மில் டிக்கெட்டு பெரியவங்களுக்கு 1200 ரூவா, சின்ன பசங்களுக்கு 800 ரூவா. டிக்கெட்லாம் வாங்கியாச்சுமா, உள்ளார்க்க போயிட்டோம். பாருங்கள், இந்த எந்த தொட்டியில் ஏறினாலும் எல்லாம் ஃப்ரீ தான். எந்த விளையாட்டுக்கு போனாலும் எல்லாம் ஃப்ரீ தான். டிக்கெட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு உள்ளார்க்க போயிடணும். சாப்பாடு ஏதாச்சும் கொண்டு போனால் வெளியே சாப்பிட்டுக்கின்னு, உள்ளார்க்க போயெல்லாம் சாப்பிடக்கூடாது. அங்கே தான் ஹோட்டல்லாம் இருக்குது. உள்ளார்க்க போய் அங்கே தான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ணும். நிறையா விளையாடுறதெல்லாம் இருக்குது இந்த முட்டுக்காட்டில். நாங்கள் சென்னையிலேருந்து நாங்கள் போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. தண்டையார்பேட்டையிலேருந்து போகிறதுக்கு 2 மணி 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. காலையில் 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனோம். 9:30 10 மணிக்கு தான் போனோம். போய் டிக்கெட்டு வாங்கினாக்கா உள்ளார்க்க வந்து 12 மணிக்கு தான் அலோடு பண்ணுறாங்க. டிக்கெட்டை வச்சுக்கிட்டு அவ்வளோ நேரம் வெளியில் இருந்தோம். பாருங்கள், நல்லா பசங்கள்லாம் நல்லா குதூகலமாக கொண்டாட்டமாக இருந்து எல்லாம் தொட்டிலாம் ஆடுறாங்க பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குமா. தனி தனி தீவு மாதிரி ஒரு தீவில் வச்சுருக்காங்க. பரவாயில்ல. சுற்றிலும் அது வெளியிலலாம் ஹோட்டல்லாம் கிடையாது. அது உள்ளார இருக்க ஹோட்டல்லாம் இருக்குது. எது வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பசங்க விளாட்றதுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் பொழுதுபோக்காக 12 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அலோடு பண்ணுறாங்க. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இது வந்து சின்னங்க பிள்ளைங்க விளாட்ற ஃபால்ஸு. அப்படியே மலையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குது. நல்லா இயற்கையாக காற்று வருது. நல்லா காற்று வசதியோடு நல்லா இருக்குது. தண்ணியில் குளிக்காதவங்க சத்த நேரம் குளிச்சுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நல்லா உட்காந்துருக்கலாம். இது வந்து சின்ன பசங்க குளிக்கிறது, பெரியவங்க குளிக்கிறது பின்னால் வரோம்.
நல்லா வெயிலுக்கு, சித்திரை மாதத்து வெயிலுக்கு இதை பார்க்கக்குள்ள நல்லா நல்லா அழகாக இருக்குது. இது பாருங்கள், ரயில் மேலே ஓடும். ரயில் அப்படியே 3-4 ரவுண்டாக அப்படியே தலைக்கீழ சுற்றி ஓடும். அந்த இதில் ரயில் ரோடு கீழே இல்லை, பாருங்கள் மேலே இருக்குது. அது வந்து எல்லாமே க்யூவில் தான் நின்று உள்ளார்க்க போகிற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் க்யூ தான். போய் க்யூவில் போய் டிக்கெட்டு வாங்கிக்கினேன். பசங்கள்லாம் ரயிலில் போகிறதுக்காக போய் க்யூவில் நின்றாங்க. நாங்கள்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். இதுக்கு மொதல் 3 வீடியோ போட்டிருக்கேம்மா, பாருங்கள். வரிசையாக 3 வீடியோ போட்டிருக்கிறேன் சென்னை சுற்றுலாண்டு, எடுத்து பாருங்கள். இது 4வது வீடியோ. பார்த்தீங்களா, ரயில் ஓடுது பாருங்கள். ரயில் ஓடி இப்படி தலைக்கீழ கவுந்தா மாதிரி அப்படியே ஓடுது. ரொம்ப த்ரில்லாக இருக்குது. வயசானவங்கெல்லாம் இதில் போக முடியாது, சிறு வயசு பசங்கள்லாம் போகலாம். நல்லா சுற்றி வருது பாருங்க ரயில். இது ஒரு விளாட்டு. நல்லா மாமரம்லாம் நிறையா இருக்குது, தென்னை மரம்லாம் நிறையா இருக்குது. காற்று நல்லா, காற்று வசதி நல்லா இருக்குது. பாருங்கள், கொக்கோ கோலா பாட்டில் மாதிரி. அங்கே நம்ம கொண்டு போகிற பேக்கேஜெல்லாம் டோக்கன் போட்டு அங்கே வாங்கி வச்சிடலாம். இங்கே அதுக்கு ஒரு தனி ரூம் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் மாற்றிக்கிறதுக்கும் வசதி இருக்குது. எங்கள் வீட்டு பசங்கள்லாம் எல்லாத்துலேயும் என்ஜாய் பண்ணாங்க. ஊஞ்சல் எப்படி ஆடுது பார்த்தீங்களா, தலைக்கீழ த்ரில்லாக கடிகாரம் முள் மாதிரி இந்த ஊஞ்சல் அப்படியே ஆடுது பாருங்கள், தலைக்கீழ கவுத்துற மாதிரி.
இது ரெஸ்டாரண்ட்டுங்க சாப்பிட்றதுக்கு. வெஜிடபிள் பிரியாணி, ஃப்ரை ரைஸு, தயிர் சாதத்துலேருந்து எல்லாமே கிடைக்கிது. டீ காஃபி எல்லாமே கிடைக்கிது. எது வேணாலும் வாங்கிக்கலாம். தண்ணி பாட்டிலு பார்த்தாங்களா? இதில் ஏறி பசங்கள்லாம் விளையாடுங்க. பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம். 12 மணிக்கு உள்ளே போய் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருந்து மக்கள் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வராங்க. நாங்களும் 6 மணிக்கு தான் வெளியே வந்தோம். இதில் எல்லாருமே குளிக்கலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாம் குளிக்கிறாங்க பாருங்கள்.
பெற்றோர்களின் கவனத்திற்கு, சின்ன குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்கள் குழந்தைகளை கைப்பிடியிலே வச்சிருங்க, தனியாக எங்கேயும் அனுப்பாதீங்க.
இந்த ஒசக்க மாடிக்கு போய் ஏறி அங்கேருந்து இங்கேருந்து வழுக்கி சருகி வராங்க பாருங்கள் தண்ணிக்கு.
பெரியவங்க குளிக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடாது. சின்ன குழந்தைங்களை கூட்டம் அதிகமாக இருக்குது. குழந்தைகளை கையிலே பிடிங்க.
கூட்டம் நிறையா கூட்டம்.
தனியாக எந்த குழந்தையும் தனியாக அனுப்பாதீங்க.
உட்காரத்துக்கெல்லாம் நிறையா நாற்காலிலாம் போட்டிருக்கிறாங்க.
பெரியவங்க குளிக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடாது குழந்தைகளை.
ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரூம் மாதிரி இருக்குது.
பெரியவங்க குளிக்கிற இடம் வந்து 5 அடி ஆழம். தயவு செய்து குழந்தைகளை அந்த பக்கம் கூட்டிட்டு போகக்கூடாது.
குளிக்காதவங்க அதில் போய் உட்காந்துக்கலாம்.
கிட்ஸ் ஏரியாவை கூட்டிட்டு வந்துருங்க. குழந்தைகளை தனியாக விடாதீங்க, உங்க கைப்பிடியிலே வைக்கணும்.
கூட்டம் நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. நிறையா பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லா குளித்தாங்க. மேலே மழை பெய்கிற மாதிரி வேறு தண்ணி தெளிச்சிச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி நிறையா. லைக் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணால் தான் இன்னொருத்தவங்களுக்கு போவோம். லைக்கே போட மாட்டேங்கிறீங்க யாரும். வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க. மரங்கள்லாம் காற்றுக்கு நிறையா வச்சு சுற்றியெல்லாம் உண்டாக்கியிருக்காங்க. பெரிய பெரிய மரமாக இருக்குது. இதுதான் நுழைவு வாயில்.
எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் வெளியே கிளம்புறாங்க. பாருங்க, கீரி மாதிரி இருக்குது. பாருங்கம்மா, இங்கே தான் காஃபி டீ எல்லாமே அந்த பக்கம் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். டோக்கன் போட்டு காஃபி டீ எல்லாத்துக்கும் டோக்கன் தான். டோக்கன் போட்டு சாப்பாட்டுக்கும் டோக்கன் தான். காசு கொடுத்து டோக்கன் வாங்கிக்கினேன், அப்புறமா சாப்பாட்டை வாங்கிக்கினேன். குகை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு அழகாக. ரெண்டு காவலாளி நிற்கிறாங்க பக்கத்தில். பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பட்டர்ஃப்ளை மாதிரி அதில் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தாச்சுமா. பார்த்துட்டு நாங்கள் ரயில் பிடிச்சி வீட்டுக்கு போகிறோம், போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு. கொஞ்சம் வீடியோ பெருசாக லென்த்தாக போயிடுச்சு. 11 நிமிஷம் 12 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. பாருங்கள், இதே ரெண்டாக ஆக்கி போடலான்னு தான் நினச்சேன். வேணா ஒன்றா போட்டு விட்டுடலாமேன்னு போட்டுட்டேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேம்மா. நன்றி, வணக்கம்.